அப்படின்னா 12 அடிங்க. செம்ம பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே வேறு லெவலில் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே அடுத்து உள்ளே போகலாம்.
கோயில் அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு இல்லைங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதுவும் சிறப்பான நாள் இல்லை இல்லைங்க. பௌர்ணமி அமாவாசை நாளில் வந்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம்
உள்ள அந்த பக்கம் போங்க இந்த பக்கம் போங்க அப்படிங்கிற தள்ளவே இல்லை. ஒரு அக்கா வெளியில் வராங்க பார்த்தீங்க, அந்த இடத்துல தான் உள்ளே போகணும். கூட்டமே இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு 20-30 பேர் தான் இருப்பாங்க. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக போட்டிருக்கிறாங்களா. நம்ம இப்போ வாங்க போய் கருங்காலி மாலை எப்படி எங்கே வைக்கிறாங்க, என்ன எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் போய் கேட்டு போகலாம். ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குது அப்படின்னு தெரியுதுங்களா? உங்களுக்கு பின்னாடி ஃபுல்லாக காலி இடமாட்டம் தெரியும். நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்புமிக்க ஒரு temple தாங்க இருக்கிறேன். இங்கே அது என்ன temple அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நடிகர்கள், அரசியல்வாதிகள், நிறைய பிரமுகர்களாக வந்து தரிசனம் பண்ண ஒரே கோயில் பார்த்தீங்க அப்படின்னா pathalasembumurugan கோயிலுங்க. எனக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியுதுங்களா அந்த கோயில்? அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அதான் அந்த கோயில். அங்கே தான் வந்திருக்கிறேன். வாங்க நம்ம அப்படியே கோயிலுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வண்டி இங்கே பார்க்கிங்கில் எந்த ஒரு கட்டணமே வாங்கலைங்க. டூ வீலர் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அங்கே முன்னாடி பார்க் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இடம் பார்க்கிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிறையா இருக்குதுங்க. நாங்கள் பார்த்தீங்க இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 10:20 ஆகுது. இப்போயே பார்த்தீங்க அப்படின்னா வண்டி காரு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக இருக்குதுங்க. ஆனால் பார்க்கிங் சரியாக பெருசாக போட்டிருக்கிறாங்க. ஆனால் எந்த கட்டணமும் வாங்கலை. வாங்க அப்படியே போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். நெருக்கி கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்க,
கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா விவசாயம் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் பேக் சைடு எல்லா பக்கமும் விவசாயம் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க.
இதிலே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பூ மாலை எல்லாம் கடைகள் நிறைய இருக்குதுங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா கோயில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா pathalasembumurugan கோயில் temple பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் கோயிலோட அரசு. இதான் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலோட வேலை நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. கார் பார்க்கிங் இந்த பக்கமும் இருக்குதுங்க. நம்ம வாங்க அப்படியே போய் இன்னைக்கு செருப்பை கழட்டி விட்டுட்டு உள்ள கோயிலுக்குள்ளே போகலாம். நம்ம கோயிலில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கருப்பணசாமி temple இருக்குங்க. வாங்க நம்ம அப்படியே போய் அதை டெம்பிளை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உள்ள கோயிலுக்கு போகலாம்.
இந்த சிலையோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 12 அடிங்க. செம்ம பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே வேறு லெவலில் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே அடுத்து உள்ளே போகலாம் கோயிலுக்குள்ளே. டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சன்னதி இருக்குது. நம்ம போய் விநாயகரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள pathalasembumurugan கோயிலுக்கு போகலாம். உங்களுக்கு தெரியுதுங்களா? தூரத்தில் இங்கே வீடியோ எடுக்க முடியுமே என்னமோ தெரியல, இருந்தாலும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எது சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ கட் பண்ணிவிட்டு ஒரு சாமி தரிசனம் முடிச்சுட்டு உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலில் வந்து வேலைப்பாடுகள் நிறையா நடந்துக்கிட்டே இருக்குங்க. இது அப்படியே காம்பவுண்ட் சோறு கட்டுவாங்களாட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாமே நடக்குது. இந்த பக்கம் அந்த இதுக்கு அங்கிட்டு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க பார்த்தீங்க அப்படின்னா பருத்தி காடு, பருத்தி சாகுபடி பண்ணியிருக்கிறாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா இருக்குதுங்க. நம்ம வாங்க அப்படியே விநாயகரை தரிசிச்சுட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா. முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் இருக்கிறார். விநாயகர் அப்படியே தரிசிச்சுட்டு உள்ளே போகலாம் நம்ம. இங்கே விநாயகர் சன்னதி இருக்குதுங்களா? இந்த விநாயகர் சன்னதியிலேருந்து இப்படி உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம pathalasembumurugan கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கான வழி ஆல்ரெடி கூட்டம் இருக்குது.
கூட்டம் பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு இல்லைங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இன்றைக்கி எதுவும் சிறப்பான நாள் இல்லை இல்லைங்க. பௌர்ணமி அமாவாசை நாளில் வந்துருந்தோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் செம்மையாக இருந்திருக்கும். முன்னாடி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, முன்னாடி ஒரு படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த படியில் உள்ளே போனால் பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்கு என்ட்ரன்ஸு, அதாவது பாதாள செம்பு முருகனோட சன்னதி வந்துடும். நாங்கள் இப்போ பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இந்த கூட்டம் மேலே ரொம்ப லைன் வெளியில் வரைக்கும் நிற்காமல் இந்த மேலே உள்ளே வந்தோம் பார்த்திங்கன்னா விநாயகர் சாமி கும்பிட்டு அந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்கிறாங்க கூட்டம். நாங்கள் அப்படியே உள்ளே இறங்கிட்டோம். நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படியே ஜஸ்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு போய்கிட்டே இருந்தாங்க. இதுக்கப்புறம் எங்களுக்கு கேமரா எடுக்க விடலைங்க.
நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் உள்ளே போயிட்டோங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். சரியான செம்ம தரிசனங்க. யாருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை உள்ள அந்த பக்கம் போங்க இந்த பக்கம் போங்க அப்படிங்கிறத தள்ளவே இல்லை. நம்ம எவ்வளோ நேரம் வேணுமானாலும் சாமி கும்பிட்டு வரலாம். அடுத்தவங்களுக்கு நம்ம வழி விடணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் நான் ஒரு 2-3 நிமிஷம் நின்று சாமி கும்பிட்டு நல்லா தரிசனம். அந்த அளவுக்கு இன்னைக்கு கூட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. சரிங்களா? உங்களுக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, எந்த ஒரு தடுப்பு போட்டு லைன் போட்டுலாம் இல்லைங்க. உங்களுக்கு பேக் கேமரா உங்களுக்கு முன்னாடி தெரியுது, உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஒருத்தர் ஒரு அக்கா வெளியில் வராங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் உள்ளே போகணும். கூட்டமே இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு 20-30 பேர் தான் இருப்பாங்க. அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போனோடனே ஒரு 10-15 நிமிஷத்தில் உள்ள கீழே இறங்கிட்டோம். கோயில் பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் அடுத்து ஜலகண்டேஸ்வரர் பார்க்க போகலாம் அப்படின்னு இருக்கிறோம். கோயிலிருந்து வெளியே வந்த உடனே ரொம்ப தூரமாகலாம் இல்லை, பக்கத்துலேயே தான் இருக்குது.
கூட்டம் பார்த்தீங்க கம்மியாக இருக்கனால அன்றைக்கி நாங்கள் தரிசனம் நல்லா இருந்துச்சுங்க. பௌர்ணமி இந்த டயத்தில் வந்தால் தான் கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வேறு பக்கம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டேன், அதனால் இங்கே வர முடியல. நெக்ஸ்ட் பௌர்ணமிக்கு வரலாம் அப்படிங்கிறது ட்ரை பண்ணுறோம். உங்களுக்கு இங்கே சவுண்ட் அதிகமாக இருக்கிறனால நாங்கள் பேசுறது கேட்குதா என்னமோ தெரில. வேண்டாம் பேசு ப்ராப்ளம். இங்கே இருக்குதுங்க ஜலகண்டேஸ்வரர் temple. கோயிலோட சிறப்பு நிறையா போட்டிருக்காங்க. இங்கே தெரியுது பார்த்தீங்களா, கீழே நந்தி ப்ளஸ் சிவன் வச்சு நீரில் வச்சுருக்காங்க. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடி அளவுக்கு தண்ணி விட்டு அதில் வச்சுருக்கிறாங்க. ஜலகண்டீஸ்வரர் இருக்க இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மழை பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பெய்யும் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கிளைமேட்டும் அந்த அளவுக்கு இருக்குதுங்க நாங்கள் வந்த நேரத்துக்கு. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரிங் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். தமிழ் படிக்க தெரிஞ்சவங்க வீடியோ பாஸ் பண்ணி படிச்சுக்குங்க. அதே மாதிரி கீழே அதே மாதிரி இருக்குது. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக போட்டிருக்கிறாங்களா. இதையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம வாங்க அப்படியே ஜலகண்டீஸ்வரரை நின்று சாமி கும்பிட்டு கிளம்பலாம். நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா இதில் பார்த்து கீழே ஏற்றி தீபம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இந்த வீடியோவிலேயே முன்னாடி இது காட்டியிருப்பேன், போர்டு காட்டியிருப்பேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே எப்படி வழிபாடு பண்ணணும், எத்தனை முறை வந்துட்டு போனால் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக போட்டிருக்கிறாங்க. நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோவை பாஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோ அடுத்த வீடியோவை பார்க்கலாம். நம்ம இப்போ வாங்க போய் கருங்காலி மாலை எப்படி எங்கே விற்கிறாங்க, என்ன எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் போய் கேட்டு போகலாம். இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா கருங்காலி மாலை விற்கிறாங்க. அந்த கருங்காலி மாலையை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கி நம்ம வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னா வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னா அதை கொண்டு போய் முருகனுக்கு சாத்தணுங்கிறது ஐதீகங்க. ஆனால் இங்கே கருங்காலி மாலை பார்த்தீங்க அப்படின்னா 1100 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அங்கே வாங்கியிருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டப்ப சொன்னாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உள்ள வீடியோ எடுக்க முடியல, வாங்கிட்டு வந்தவங்கள்ட்ட கேட்கும்போது வீடியோ எடுக்க முடியல. அதனால் இப்போ கேட்டதை வெளியில் வந்து உங்களுக்கு வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன். அங்கே உள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கருங்காலி மாலையோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1100 ரூபா அப்படின்னாங்க. நாங்கள் போய் கடையில் எதுவும் கேட்கல, உள்ள கடையில் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அது பக்கம் பார்த்தீங்கன்னா சுற்றி வரோம் பூ மாலை மட்டும்தான், அந்த ஒரு கடையில் மட்டும்தான் கருங்காலி மாலை விற்கிறாங்க.
பேக் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் தாங்க பண்ணியிருக்காங்க. கோயில் பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் இருக்குது நல்லாவே. அவ்வளோதாங்க. நம்ம வாங்க அப்படியே கிளம்பலாம். நாங்கள் அதுக்கடுத்து நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அங்கே போய் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயில் அன்னதானம் பார்த்தீங்க அப்படின்னா மதியம் 12 மணிக்கு மேலே போடுறாங்க. மதியம் அன்னதானம் மட்டும்தான் நடைபெறுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மணி கரெக்டாக 11 மணி. அதனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா அன்னதானத்தை எதுக்கும் கலந்துக்க முடியாது. ஏன்னா அடுத்து நாங்கள் வேறு பக்கம் போக வேண்டியது இருக்குது. அதனால் இங்கே கோயில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பக்கம் ஃபுல்லாக காம்பவுண்ட் கட்டிட்டாங்க. அதுக்கு பேக் சைடு இந்த பக்கம் கார் பார்க்கிங் இந்த பக்கம் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கார் பார்க்கிங் சுற்றி வர இங்கிட்ட இங்கிட்டு அதேமாதிரி பாத்ரூம் தனியாக கொடுத்துருக்குறாங்க. கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் சரி வேறு லெவலில் போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கர் கணக்கில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தெரியுங்களா, இது ஃபுல்லாமே கார் பார்க்கிங் ஏரியா தான். இங்கே இதே மாதிரி அந்த பக்கம் அதுக்கு எனக்கு முன்னாடி உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு உள்ளே போகும். அந்த ரோட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங்க்கான ஏரியா தான். ஓகேங்க, நாங்கள் பார்த்தீங்கன்னா பாதாள செம்பு முருகன் கோயில் வந்து சாமி கும்பிட்டு தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆலில் வச்சுட்டு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, நீங்கள் வந்தப்போ கூட்டம் அதிகமாக இருந்துச்சா இல்லை கம்மியாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்தவங்க அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சுங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் இதில் சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவுக்கு போகலாம்.